இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குரு அருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் ரெண்டுலேருந்து ஸ்லோகம் பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று. முதல்ல ஸ்லோகம் பத்தொம்போது. யயேனம் வேத்தி ஹந்தாரம் யஷ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. இதோட அர்த்தம், ஆன்மாவை ஒருவர் கொல்ல முடியும் அல்லது ஆன்மா கொல்லப்பட்டது என்று நினைக்கும் இருவருமே விவரம் அறிந்தவர் அல்லர். உண்மையில் ஆன்மா கொல்வதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. அடுத்து ஸ்லோகம் இருபது. ந ஜாயதே மிரியதே வா கதாச்சித் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணம் ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. இதோட அர்த்தம், ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அது ஒரு காலத்தில் இருந்திருந்து பிற்காலத்தில் இல்லாமல் இருந்ததும் இல்லை. ஆன்மா பிறப்பற்றது, நித்தியமானது, அழியாதது, தொன்மையானது. உடல் அழியும் போது அது அழிவதில்லை. அடுத்து ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. வேதா விநாசினம் நித்யம் யயேனமஜமவ்யயம் கதம் சஃ புருஷః பார்த்த கம் காதயதி ஹந்தி கம். இதோட அர்த்தம், ஆன்மாவை அழியாதது, நித்தியமானது, பிறக்காதது மற்றும் மாறாதது என்று அறிந்தவர் எவ்வாறு ஒருவரை கொல்லவும் மற்றும் யாரையும் கொலை செய்ய காரணமாகவும் இருக்க முடியும்? இப்போது இந்த ஸ்லோகங்களோட அர்த்தத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். நமக்கு இந்த உலகத்தில் பிறப்புன்னு இருந்தால் இறப்புங்கிறதும் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. பிறந்தவங்க எல்லாரும் ஏதோ ஒரு நாள் மரணத்தை சந்திச்சு தான் ஆகணும். இந்த பிறப்பு இறப்புக்கு நடுவில் நம்ம உடம்புல எவ்வளவு சேஞ்சஸ் நடக்குதுங்க. உதாரணத்துக்கு புதுசாக பிறந்த பச்சிளங்குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது அதோட உடம்பு சேஞ்ச் ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். பிறந்த குழந்தைக்கு வாங்கின சட்டை ஆறு மாத குழந்தைக்கு கூட போட முடியாது.
அந்த குழந்தை வேகமாக வளர்ந்து இளைஞனாக ஆகும்போது தன்னோட சின்ன வயசு ஃபோட்டோவை பார்த்து, நானா இது, நான் இப்படியா இருந்தேன் அப்படின்னு கேட்குது. அதே இளைஞன் வயசாகும்போது தன்னோட இள வயசு ஃபோட்டோவை பார்க்கும்போது தன்னோட உருவத்தை கண்ணாடியில் பார்த்து கம்பேர் பண்ணும்போது, இந்த உடம்பு எவ்வளவு மாறிப்போச்சு, எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாரு. ஏன்னா ஒவ்வொரு ஏழு வருஷத்துக்கும் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்ஸுமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி இருக்கும்னு சயின்ஸ் சொல்லுதுங்க. ஸோ இப்படி நம்ம உடம்பு தான் உருமாறுதே தவிர நம்ம கான்சியஸ்னஸ், நம்ம எக்ஸிஸ்டன்ஸ், நம்ம உணர்வு மாறுதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அது ஏன்? இந்த இளமை உணர்வு நம்ம வயசை பொறுத்து மாறுறது இல்லைங்க. ஏன்னா நம்ம உணர்வு அளவில் நாம் எப்பவும் இளமையாக இருக்கிறத பல நேரங்களில் உணர்கிறோம். இதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது நம்ம ஆன்மா தாங்க. நமக்குள்ள மையமாக இருக்கிற நம்ம ஆன்மா நம்மளை எப்பவும் புதுசாக வச்சுக்க பார்க்குதுங்க. ஒவ்வொரு நாளும் நல்லா டீப் ஸ்லீப்பில் இருந்து நம்ம எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியை நாம் ஃபீல் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம மனசு நான் இன்னார், இங்கே இருக்கேன், இந்த வேலை பண்ணுறேன் அப்படின்னு மனசோடையும் உடம்போடையும் ஐடென்டிஃபை பண்ணிக்குது. அதனால் அவஸ்தையும் அனுபவிக்குது. அதனால் பகவான் கிருஷ்ணர் இந்த இருபத்தி ஓராவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார்னா, நம்ம உடம்பு வேணால் செத்து போகலாம், மண்ணோட மண்ணாகலாம், ஆனால் உடல் அழியும்போது ஆன்மா அழிவதில்லை. ஆன்மா என்றும் அழியாதது. ஆன்மா பிறக்கிறதும் இல்லை, ஆன்மாவுக்கு சாவும் கிடையாது. ஆன்மாவானது ஒரு காலத்தில் இருந்து பிற்காலத்தில் இல்லாமல் இருக்க போகிறதும் இல்லை. ஆன்மாவுக்கு வயசாகாது, அது நித்தியமானது, எப்பவும் இருக்கக்கூடியது அப்படிங்கிறார் பகவான். ஆன்மா பிறக்கிறதும் இல்லை இருக்கிறதும் இல்லைன்னா நான் பிறந்திருக்கிறேனே, நான் வாழ்ந்துட்டுருக்கேனே அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? அதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம யாருக்காவது நாம் பிறந்த அந்த நிமிஷம் நினைவு இருக்குங்களா? அதே மாதிரி ஒருத்தர் சாகும்போது அந்த ஆன்மா இந்த உடம்புலேருந்து பிரியும் போது அவருக்கு நினைவு இருக்குமா? அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வேணால் ஐயோ போயிட்டாரேன்னு இருக்கும். அவங்களே சொல்லுவாங்க, இன்னாரோட உயிர் பிரிந்தது, அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு. ஆனால் செத்து போனவருக்கு அங்கே செத்து போய் கிடக்கிறது யாருங்க? அது வெறும் உடம்பு தான் இல்லைங்களா? டெட் பாடி, பணம் தான் இல்லைங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
அதனால் பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மாவால் கொல்ல முடியும் அல்லது ஆன்மாவை கொல்ல முடியும் அப்படின்னு யார் நினச்சாலும் அவங்களுக்கு விவரம் பத்தலை. ஏன்னா உண்மையில் ஆன்மா கொல்லப்படுவதும் இல்லை, அதை கொல்லவும் முடியாது அப்படிங்கிறார் பகவான். இதை இன்னும் சிம்பிளாக ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து பார்ப்போம். ஒரு ஸ்கிரைப் மூலமாக ஹைலி எவால்வ்டு சோலான ஆண்ட்ரே லூயிஸ் அப்படிங்கிற எழுதின ஆஸ்ட்ரல் சிட்டி அப்படிங்கிற புக்கில் மரணம் நம்மை நம் பூத உடல்லேருந்து பிரித்து நம்ம சொந்த மனசாட்சியுடன் ஆன்மாவுடன் நேருக்கு நேர் சந்திக்க வைக்குதுன்னும், நாம் டெய்லி வேறு வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிற மாதிரி ஒவ்வொரு பிறவியிலையும் நம்ம ஆன்மா புது புது உடம்புல பிறந்து இறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு வழிகாட்ட பரிசுத்த ஆத்மாக்கள் ஆவிகள் உலகத்தில் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இன்னொரு ரெஃபரன்ஸில் பிரபல American regression hypnotic therapist doctor Brian Weiss எழுதின மெனி லைவ்ஸ் மெனி மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தில் நாம் இதுக்கு முன்னாடி பல பிறவிகள் எடுத்து இருக்கோங்கிறது அவரோட ரிசர்ச் மூலமாக நமக்கு தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணுறாருங்க. அதனால தான் இருபத்தி ஓராவது ஸ்லோகத்தில் அவ்யயம் அவிநாசினம் அப்படின்னு ரெண்டு வார்த்தையை பகவான் யூஸ் பண்ணுறார். வியயம் அப்படின்னா மாறக்கூடியது, சேஞ்ச் is inevitable அப்படின்னு நமக்கு தெரியும். அவ்யயம்னா என்றும் மாறாதது, இம்யூட்டபிள், சேஞ்ச்லெஸ் அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி விநாசம் அப்படின்னா நாசம், அழியக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அவிநாசினம் அப்படின்னா அழியாதது, இன்டெஸ்ட்ரக்டிபிள் அப்படின்னு அர்த்தங்க. ஸோ இந்த ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மாவை அழியாதது, நித்தியமானது, அது பிறக்கிறதும் இல்லை, என்றைக்கும் உருமாற்றம் அடையிறதும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் எப்படி இன்னொருத்தரை கொலை செஞ்சதாகும், இல்லை இன்னொருத்தரை கொலை செய்ய காரணமாகவும் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறார் பகவான். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நாம் நம்மக்கிட்ட இப்போ யாராவது நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் நான் என்றும் அழிவில்லாத ஆத்மா அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல தெரியணுங்க. அதுக்கு நாம் நம்ம ஆன்மாவை நம்ம இதயத்தில் உணரணுங்க. அதுக்கு தியானம் பண்ணுவோம். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.